மேஷம், குழந்தைகளை வீணடிக்கும் வாய்ப்புள்ளது. இதுவரை அவர்களுக்காகத்தான் நீங்கள் கடுமையாக உழைத்து வந்தீர்கள். நெடுநாளாக முடிக்கப்படாமல் இருந்த பணிகளை முடித்து விடுவீர்கள். மருத்துவத்துறை மற்றும் பொது சேவையில் உள்ளவர்களுக்கு இது ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். ரிஷபம், இன்று ஆக்கப்பூர்வமான போட்டி நிறைந்த நாள். செயல்திறன் மூலமாக உங்களுடன் பணிபுரிபவர்களையும் மேல் அதிகாரிகளையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய ஆர்வமாக இருப்பார்கள். நீங்கள் மேற்கொள்ள உள்ள பணியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பொதுவாக இன்று ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். மிதுனம், மனதிற்கு பிடித்தவர்களுடன் உணர்வு ரீதியான பிணைப்பு வலுப்படும். முதுமையிலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களை பாதிக்கலாம். பதற்றத்தை விடுத்து அமைதியாக அணுகவும். கடகம், இன்று மிகவும் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்காது. பெரிய அளவிலான இழப்புகள் இல்லை என்றாலும் எதையோ தொலைத்துவிட்டு தனிமையில் இருப்பதைப் போல் உணர்வீர்கள். குழந்தைகளை பிரிந்ததினால் வீட்டில் மிகவும் தனிமையாக உணரக்கூடும். சிம்மம், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மிகவும் சரியான மற்றும் உறுதியான முடிவாக இருக்கும். உடல்நிலை நன்றாக இருக்கும். பணியிடத்தில் வழக்கமான நிலையே இருக்கும். எனினும் பணியில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். தனிப்பட்ட உறவை பொறுத்தவரை சிறிய சச்சரவுகள் ஏற்படலாம். அது பெரிய பிரச்சனையாக ஆகாமல் பார்த்து கொள்ளவும். கன்னி, குடும்ப விஷயங்களின் முக்கியத்துவத்தை உணர்வீர்கள். பரிவர்த்தனைகளை திறம்படச் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். சச்சரவுகள் சுமூகமாக தீர்க்கப்படும். நடுநிலைத்தன்மையுடன் செயல்பட்டதன் காரணமாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக உணர்வீர்கள். துலாம், குடும்பத்தினருடன் சந்தோஷமாக நேரத்தை கழிப்பீர்கள். குடும்பத்தினருடன் சிறிய சுற்றுலா அல்லது விருந்துக்குச் செல்லும் வாய்ப்புண்டு. கோயில் அல்லது ஆன்மீக இடங்களுக்குச் சென்று உங்கள் எண்ணத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். விருச்சிகம், நெடுநாட்களாக பாதுகாத்து வைத்திருந்த ஒரு பொருளை மற்றவர்களுக்கு விட்டுத் தரும் மனநிலையை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். மிக அதிகமான நெருக்குதல்களின் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படலாம். மனதுக்கு பிடித்தவர்களுடன் நேரத்தை கழிப்பதன் மூலம் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படும். தனுசு, திடீரென்று குறிக்கோள்களை அடைவதற்காக பல வகைகளில் பணியை மேற்கொள்வதற்கான எண்ணத்தை கொண்டிருப்பீர்கள். உங்கள் உள்ளுணர்வு இன்று உங்களை வழிநடத்தும். அதன் மீது நம்பிக்கை வைத்து செயல்படவும். சில சவால்களில் வெற்றி பெறலாம். அனைவரும் சவால்களில் வெற்றி பெற வேண்டும் என்றே விரும்புவார்கள் இல்லையா? மகரம், ஆரோக்கியம்தான் உண்மையான சொத்து என்பது உங்கள் நம்பிக்கை. இதுவரை நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தின் மீது கவனம் செலுத்தியதன் காரணமாக இன்று அது குறித்து கவலைப்படத் தேவையில்லை. தற்போதைய செயல் திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு சிறிது காலதாமதம் ஏற்படும் என்றாலும் அதனை நீங்கள் முடித்து விடுவீர்கள். காலதாமதத்தின் காரணமாக மேலதிகாரிகள் உங்கள் மீது வருத்தமடையக்கூடும். நிதி தொடர்பான விஷயங்களை அதிகம் சிந்திப்பீர்கள். கும்பம், குடும்பத்தினர் மற்றும் மனதிற்கு பிடித்தவர்களை மகிழ்வீர்கள். அவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி அவர்கள் முகத்தில் புன்னகையை கொண்டு வருவீர்கள். உங்களது அன்பை உணர்ந்து கொண்டு அவர்களும் உங்கள் மீது பாசத்தை பொழிவார்கள். குடும்பத்தினர் மீது அதிக ஈடுபாட்டை கொண்டிருப்பீர்கள். மீனம், நீந்துவதற்கு எடுத்துக்கொள்ளும் முயற்சியைப் போலவே மிதப்பதற்கும் முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். வாழ்க்கையை சுமூகமாக எடுத்துச் செல்ல அனைத்திற்கும் முக்கியத்துவம் அளிப்பது மிகவும் முக்கியமாகும். பணியில் ஆர்வத்துடன் இருந்தால் மட்டுமே சாதனை படைக்கலாம்.